இரண்டாம் உலகப் போர் நேரம். ஜெர்மனியில் ஹிட்லரின் நாசிச நரக ஆட்சி கொடிகட்டி பறந்த சூழல் அது. அவனுக்கு எதிராக பேசி செயல்பட்ட யூதர்கள் எல்லாம் சிறையிலே அடைக்கப்பட்டு கூட்டம் கூட்டமாக கொல்லப்பட்ட சூழல். அவ்வாறு கொல்லப்பட்டவர்கள் 60,000த்திற்கு மேல். அப்படிப்பட்ட சிறையில் கைதி ஒருவன் தப்பிவிட்டான். பார்த்தான் தலைமை கண்காணிப்பாளன். அதற்கு தண்டனையாக அங்கிருந்த 20 கைதிகளை சுட்டுத்தள்ள ஆணையிட்டான். 20 கைதிகள் வரிசையாக நிறுத்தி வைக்கப்பட்டனர். சுடும் ஆணை பிறப்பிக்கப்பட இருந்தது. அதற்கு முன் அவர்களில் ஒருவன் தன் மனைவி மக்களை நினைத்து பார்த்தான். தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தான். பார்த்தார் சிறையிலிருந்த பாதிரியார் மேக்சிமிலியன் கோல்பே. அவனுக்காக நான் சாகிறேன், அவனை விடுதலை செய்யுங்கள், அவன் போய் தன் மனைவி மக்களை காப்பாற்றட்டும். அவன் விடுதலை செய்யப்பட்டான். அவனது இடத்தில் போய் நின்றார் மேக்சிமிலியன் கோல்பே. உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அவனுக்காக அவர் செத்து விழுந்தார். தானாக இறப்பது சம்பவம், பிறருக்காக இறப்பதுவோ சம்பவம் அல்ல, சரித்திரம், சகாப்தம். நண்பருக்காக உயிரை கொடுப்பது மேலான அன்பு. முன்பின் தெரியாத ஒருவருக்காக, அயலானுக்காக உயிரை கொடுப்பதுவோ தெய்வீக அன்பு.